திருமுல்லைவாயில் சோழமேட்டில் உள்ள தனியார் மண்டபத்தில் ungaludan stalin திட்ட முகாம் நடைபெற்றது. இதனை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் தொடங்கி வைத்து ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது தசை திசைவு நோயினால் பாதிக்கப்பட்ட வசந்தி என்பவர் தனக்கு வீல் சேர் கேட்டு விண்ணப்ப படிவத்தை நிரப்பிக் கொடுத்தார். இதேபோல் சாலை விபத்தில் தனது இடது காலை இழந்த அகிலேஷ் செயற்கை கால் கோரி விண்ணப்பித்தார். இதை அடுத்து இருவருக்கும் உடனடியாக தேவையான உதவிகள் வழங்கப்பட்டன. இதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பயனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
ungaludan stalin முகாமில் வந்து இன்றைக்கி தான் நான் மனு கொடுத்தேன். எனக்கு தசை சிதைவு நோய் இருக்குது. இதனால் வீல் சேர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ungaludan stalin நிகழ்ச்சியில் பங்கெடுத்ததுக்கு எனக்கு இன்றைக்கே மனு கொடுத்ததுக்கு இன்றைக்கே இந்த வீல் சேர் கொடுத்து உதவுனாங்க. இந்த வீல் சேருடைய மதிப்பு வந்து 1,20,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த சேர் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. ஸ்டாலின் அவர்களுக்கும் அமைச்சர் நாசர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் ஊராட்சியில் ungaludan stalin திட்ட முகாம் நடைபெற்றது. காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ, ஒன்றிய செயலாளர் MS Babu ஆகியோர் கலந்து கொண்டு ungaludan stalin திட்ட முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் ஜெயலட்சுமி மகேந்திரன், ஒன்றிய கவுன்சிலர் கிருஷ்ணவேணி தணிகாசலம் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். திருச்சி கிழக்கு தொகுதி மாநகராட்சிக்குட்பட்ட மண்டலம் 4 வார்டு எண் 64 வசிக்கும் மக்களுக்கு ungaludan stalin முகாம் உடையான்பட்டி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அதனை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்து தீர்வு காணப்பட்ட மனுக்களான சான்றிதழ்களை பயனாளிகளிடம் வழங்கினார். மேலும் முகாமில் கலந்து கொண்ட அனைத்து துறைகளையும் ஆய்வு செய்து பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் குறித்தும் அதற்கு தீர்வு காண்பது குறித்தும் கேட்டு அறிந்தார். இந்நிகழ்வில் கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், மாநகர செயலாளர் மண்டல குழு தலைவர் மு. மதிவாணன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட பகவதிபுரத்தில் ungaludan stalin திட்ட முகாம் நடைபெற்றது. மாநகராட்சி மண்டல குழு தலைவர் மதிவாணன் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் துவாக்குடி நகராட்சியில் ungaludan stalin திட்ட முகாமை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். அப்போது பொதுமக்களின் கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டதற்கான ஆணைகளை வழங்கினார்.